அனைவருக்கும் வணக்கம். இறைவன் முருகனுடைய அருள் பெற்ற அருணகிரிநாத சுவாமிகள் திருப்புகழ் பாடியது ஒன்று. எம் இறைவன் ஞானகுரு முருகனுடைய அருள் பெற்று அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறு பாடியுள்ளேன். அதிலே முதல் விநாயகர் பற்றி முதல் பாடல். தத்தன தன தன தத்தன தன தன தத்தன தன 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 தானா அப்பமுடதிரசம் முப்பழம் அவள் பொறி அப்பளம் வடதயிருடன் சோறும் அர்த்தனல் உளமுடன் உத்தம கணபதி அற்புத கழலடி பணிவேனே. அர்த்தனல் உளமுடன் உத்தம கணபதி அற்புத கழலடி பணிவேனே. தப்புகள் அற அறச்செயன் உடனடி தத்துவம் அறிபவர் தவமாக. தப்புகள் அற அற நச்செயன் உடனடி தத்துவம் அறிபவர் தவமாக. தக்கனல் குணமுடன் முற்படு முதன் முதல் தற்பர கரிமுக பெரியோனே. உப்புடன் உருகும் அவ்வை ஒரு தருணம் அது தருள் புரிகிற உடற்வாளாம். ஒப்புடன் உருகும் அவ்வைக்கொரு தருணம் அது தருள் புரிகிற உயர்வாளாம். ஒப்புதல் பெறவிடும் அத்தனும் எழுமுரதம் ஒப்புதல் பெறவிடும் அத்தனும் எழுமுரதம் ஒக்கம் உடை செய்யும் ஒரு தீராம். சுப்பிரமணிவர நற்புற மகளில் சொக்கிய மனமுற அருள்வோனே. சுத்தனல் கனி பெற பெற்றவர் உலகென சுற்றியும் வரும் உயர் பெருமாளே. சுத்தனல் கனி பெற பெற்றவர் உலகென சுற்றியும் வரும் உயர் பெருமாளே. தத்தன தன தன தத்தன தன தன தத்தன தன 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 தான. முருகா.